சாய் இருக்க பயம் எதற்கு? ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். கேட்டதை கேட்பவர்களுக்கு அள்ளி கொடுக்கும் சாய்பாபா எத்தனையோ அதிசயங்களையும் அற்புதங்களையும் நம்ம கண்ணு முன்னாடி நிகழ்த்திக்கிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட சாய் பக்தர்களாகிய உங்களுக்கு சாயின் மகத்துவம் தெரியாமலா இருக்கும்? கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது எதற்காக பயம், எதற்காக குழப்பம், ஏன் இந்த தயக்கம்? நிச்சயமாக நம்ம, அதாவது நீங்கள் நீங்கள் முயற்சி செய்கிறதுல வெற்றி அடைவீங்க. சாய் உங்களுக்கு உறுதுணையாகவும் குருவாகவும் இருந்து உங்கள் வாழ்க்கை முழுவதும் வழித்துணையாக வருவார். குழப்பமடையும் காலகட்டத்தில் உங்களோட மனதை தெளிவடைய செய்வார். சரியானவற்றை தேர்ந்தெடுக்கும் சக்தியை உங்களுக்கு வந்து கொடுப்பாரு. தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து உங்களை மீட்டு கொண்டுட்டு வருவார். துரோகிகளும் எதிரிகளும் கயவர்களும் நிறைந்த இந்த கலியுகத்தில் உங்களுக்கும் உங்களோட குடும்பத்தில் இருப்பவங்களுக்கும் பாதுகாப்பு அரணாக இருப்பார். எத்தனையோ சித்தர்களும் முனிவரும் மகரிஷிகளும் எத்தனையோ அவதாரத்தை நம்ம வந்து படிச்சிருப்போம், கேட்டிருப்போம். அதில் இந்த கலியுகத்தில் தோன்றின மிகப்பெரிய ஒரு அவதார புருஷன்தான் நம்மளோட சாயி. மருத்துவர்களுக்கெல்லாம் தலை சிறந்த ஒரு மருத்துவர். எத்தனையோ பேருக்கு மருத்துவம் பார்த்துருக்காரு. எத்தனையோ பேருக்கு அவங்களோட சாபத்திலிருந்து விமோசனம் கொடுத்துருக்காரு. எத்தனையோ பேருக்கு அவங்களோட வாழ்க்கையில் அவங்க அனுபவித்த கஷ்டங்கள்லேருந்து மீட்டு கொண்டுட்டு வந்திருக்காரு. மறு வாழ்க்கையை அமைத்து கொடுத்துருக்காரு. செய்கிற தொழில்களில் அவங்க மேன்மையடைய செய்து உயர்ந்த நிலையை அடைய வைத்திருக்காரு. பட்ட அவமானங்களுக்கும் சமூகத்தில் அவங்க சந்தித்த ஒரு சில வேண்டாத கசப்பான சூழ்நிலைகளிலிருந்து மீட்டு கொண்டுட்டு வந்து உயர்ந்த இடத்துலையும் உயர்ந்த பதவியிலையும் உட்கார வச்சிருக்காரு. வரப்போகிற இன்னல்களையும் துன்பங்களையும் முன்கூட்டியே அறிந்த சாய்பாபா தன்னோட பக்தர்களோட வாழ்க்கையில் நடக்க இருப்பதை முன்கூட்டியே உணர்த்தி அவங்களை மன ரீதியாகவும் உண உடல் ரீதியாகவும் தயார்படுத்தியிருக்காரு. இன்னமும் அதை செய்துக்கிட்டே இருக்கார். ஒவ்வொருத்தருக்கும் தைரியத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
நடப்பது நடந்தே தீரும் அப்படின்னு சொல்கிற சாய்பாபா அப்படி நடக்க இருப்பதிலிருந்து நம்ம மீண்டு வருவதற்கான பாதையையும் காமிக்கிறார். உன் வாழ்க்கையில் இது நடக்கணும்னா நடந்து தான் ஆகும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இருந்தாலும் கூட அதிலிருந்து நீ உன்னால் மீண்டு வர முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பாதையை வந்து அமைத்து கொடுத்துட்ருக்காரு. யாரையும் எங்கேயும் முடங்கி போக விட்டது கிடையாது. தம்னை நம்பி வந்தவங்களை முடங்கி ஒரு இடத்துல உட்கார வச்சது கிடையாது. எவ்வளோ கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் நடுவில் இன்றைக்கி எத்தனையோ பக்தர்கள் நம்பிக்கையோடு வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்காங்க. நம்பிக்கை இல்லாதவங்க நிச்சயமாக சாய் பக்கத்தில் கூட இருக்க முடியாது. வெறும் வாய் வார்த்தையில் வேணால் சாயோட பக்தன்னு சொல்லிக்கலாம். ஆனால் உண்மையான ஒரு சாய் பக்தன் எனக்கு நம்பிக்கை போயிடுச்சின்னு அந்த ஒரு எண்ணம் கூட அவனோட மனசில் வராது. அவ்வளவு நம்பிக்கையையும் உறுதியையும் சாய் ஒவ்வொரு பக்தர்களுக்குள்ளும் விதைத்து அதை வேரூன்றி வளர வைத்து அதன் மூலமாக அவரையும், அதாவது அவரோட பக்தரை மட்டும் இல்லாமல் அவங்கள சார்ந்தவர்களையும் அவங்களோட குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் நிறைய நல்ல விஷயங்களை செய்து கொடுத்துட்ருக்காரு. தன்னோட பக்தனை காப்பதன் மூலமாக ஒரு குடும்பத்தை வாழ வைத்துட்ருக்காரு, அந்த சமூகத்தை வாழ வைத்துட்ருக்காரு. இப்படி பற்பல விஷயங்களை தொடர்ந்து செய்துட்ருக்க நம்மளோட சாயி இருக்கும் பொழுது நமக்கு எதற்கு பயம்? ஒரு சிலரோ சாய்பாபா அப்படி இப்படி வடநாட்டு கடவுள், இந்து முஸ்லீம் அதுன்னு இதுன்னு பிரித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சாயை நன்கு புரிஞ்சுக்கிட்டவங்க அவங்களுக்கு தெரியும் அவர் மத கோட்பாடுகளுக்கு அப்பாற்பட்டவர். ஏன்னா அவர் கலியுக புருஷன். கலியுக புருஷன் அப்படிதான் அவதரித்து ஆக வேண்டும். அதுவே இயற்கை நியதியும் கூட. ஒரு கடவுள் ஒரு சமூகம் பல பிரிவுகளாக பிரிந்திருக்கும் பொழுது அவர்களை ஒன்று சேர்ப்பதற்காக ஒரு அவதாரம் எடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு அவதாரத்தின் ஒரு முன் வெளிப்பாடு தான் நம்மளோட குரு. இப் அவர் அவருக்கு கொடுத்த வேலையை அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் ஷீரடியில் நடத்தி காமிச்சார். இரண்டு சமூகங்கள் பிரிவுபட்டு வாழ்ந்த காலத்திலேயே இரண்டு நபர்களும் ஒரே இடத்தில் ஒரு குருவை வணங்கினாங்க அப்படின்னா அது நம்ம சாய் மட்டும்தான். இதை விட மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு கிடையாது. இது ஏதோ வாய்க்கதைகள் கிடையாது, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு. இது எல்லாம் ரொம்ப கண்ணு முன்னாடி நடந்தது. இல்லையே நான் பார்க்கலேன்னு சொல்ல முடியாது. சரியாக ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி தான். இன்றளவும் நீங்கள் சாய்பாபா கோவிலுக்கு போனீங்கன்னா ஹிந்துஸும் வருவாங்க, முஸ்லீம்ஸும் வருவாங்க, கிறிஸ்டியன்ஸும் வருவாங்க, ஜெயின் சமூகத்தை சேர்ந்தவங்க வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படி பல சமூகத்தை சேர்ந்த மக்களும், பல இனத்தை சேர்ந்த மக்களும், பல மதத்தை சேர்ந்த நபர்களும் வந்துக்கிட்டு இருக்காங்கன்னா நிச்சயமாக அவர் கலியுக புருஷனாக தான் இருக்க முடியுமே தவிர மற்றவங்க சொல்கிற மாதிரி அவர் வ வடநாட்டு கடவுள், அவர் தென்னாட்டு கடவுள், அவர் வந்து ஒரு இந்து, அவர் வந்து ஒரு முஸ்லீம், மதத்தை சீர்கெடுத்துட்டாரு, அது இதுன்னு சொல்கிறத பற்றி நம்ம வந்து வீண் விவாதத்தில் இறங்கக்கூடாது. ஏன்னா நடப்பதை முன்கூட்டியே அறிந்த சாய்பாபா ஏற்கனவே தன்னோட பக்தர்களுக்கு சொல்லிட்டு போயிட்டாரு. எங்கெல்லாம் வீண் விவாதங்கள் நடக்குதோ, மதத்தின் பெயராலும் ஆன்மீகம் சம்பந்தமாகவும் இல்லை உங்களை பற்றி விமர்சித்தாலும் சரி, அந்த இடத்துல அந்த வீண் விவாதத்தில் கலந்துக்க கூடாது. இதை நேரடியாகவும் பல தருணங்களில் மறைமுகமாகவும் அவர் வந்து தெரியப்படுத்தியிருக்காரு. அப்படி இருந்தும் நம்மள ஒரு சில சாய் பக்தர்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு சில பேர் பேசுகிறத கேட்டு நம்ம வந்து கோவப்படுறோம். கோவப்படக்கூடாது. யாருக்கும் எதுவும் தெரியாதுங்கிறப்ப அவங்க கோவப்பட்டு தான் வந்து பேசுவாங்க, வீண் விவாதங்களில் வந்து ஈடுபடுவாங்க. அது ஒரு நாள் அவங்களுக்கு வந்து புரிய வரும். அப்படி புரியுது புரியலை அது நமக்கு தேவையில்லாத விஷயம். நமக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம வீண் விவாதம் வந்து பண்ண மாட்டோம். மனசு சஞ்சலப்படாது. என்னடா நம்ம வணங்குற கடவுளை இவங்க இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு அந்த சஞ்சலம் நமக்கு வந்து வராது. அந்த சஞ்சலம் வருது அப்படின்னா நம்ம நம்மளோட குருவோட வார்த்தைகளை சரியாக புரிஞ்சிக்கலேன்னு அர்த்தம். அதாவது யாராவது சாயை பற்றி விமர்சித்து பேசுகிறாங்க அப்படின்னா நீங்கள் பெரிதளவில் மனதளவில் நீங்கள் எந்த ஒரு வருத்தமும் பட தேவையில்லை. நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். உங்கள் குரு உங்களுக்கு சொன்ன வார்த்தைகளை மனதில் நிறுத்தி கொண்டு வீண் விவாதங்களை தவிர்த்துருங்க. தேவையில்லாத குழப்பங்களை போய் மாட்டிக்காதீங்க. உங்களோட வாழ்க்கையை பாருங்கள், எதிர்காலத்தை பற்றி சிந்தியுங்க. சாயின் நாமத்தை ஜெபம் பண்ணுங்க. சாய் காட்டும் பாதையில் இறை நாமத்தை ஜெபம் பண்ணுங்க. அவர் உங்களை கூட்டிகிட்டு போவார். அனைத்து திவ்ய தேசங்களுக்கும், அனைத்து புண்ணிய சேத்திரங்களுக்கும், அனைத்து ஜீவநதி சங்கமத்திற்கும், அனைத்து சகல சௌபாக்கியங்களும் அனைவருக்கும் கிடைக்க செய்வார். கூடிய சீக்கிரமே உங்களோட வாழ்க்கையும் அவரோட அற்புதங்களுக்கும் அதிசயங்களுக்கும் சாட்சியாக அமையும். எடுத்துக்காட்டாக இருப்பீங்க. தாய்மை உணர்வு கொண்ட சாயி.
தாய்மை உணர்வு அவர்கிட்ட நம்ம பேசும் பொழுதும் சரி, அவர் முகத்தை பார்க்கும் பொழுதும் சரி, ஏதோ நம்மளோட கஷ்டங்கள் அனைத்தும் குறைஞ்சது மாதிரியும் முழுவதுமாக தீர்ந்தது மாதிரியும் ஒரு உணர்வு ஏற்படும். அவ்வளவு சாந்தமான ஒரு சொரூபம். அதே நேரத்தில் கோபப்படவும் செய்வார் சாயி. ஏன்னா அவர் குரு. ஒரு சில நேரங்களில் அவர் நம்மளை கண்டித்து தான் ஆகணும். ஒரு குரு நம்மளை கண்டிக்கும் பொழுது நம்ம அதை நினைத்து வருத்தப்பட்டு குருவை விட்டு விலகி போனோம் அப்படின்னா பாதிப்பு யாருக்கு? அந்த மாணவனுக்கு தான். அதனால் எப்பொழுதும் நம்ம குருவின் பாதையை விட்டு விலகக்கூடாது. அவர் சொல்வதையும் சொன்னதையும் கேட்டு நம்ம சரியாக நடந்தோம் அப்படின்னா நிச்சயமாக கடவுளின் இறைவனின் அருளும் ஆசியும் நமக்கு கிடைக்க செய்வார். இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம். ஓம் சாய்ராம். இப்போ நம்பிக்கையோடு இருப்போம், எல்லாமே சரியாகும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.